திமுக எம்பி ஆகிறார் kaliyammal. முதல்வர் ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு. கடும் அதிர்ச்சியில் சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறும் முடிவில் இருக்கும் அக்கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் ராஜ்யசபா எம்பி பதவி கேட்டு பேரம் பேசியதால் திமுக தலைமை கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அது மட்டுமின்றி திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் என மூன்று கட்சிகளுடன் பேரம் பேசி வருகிறாராம் kaliyammal. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் அறியப்பட்ட பெண் தலைவர்களின் ஒருவராக இருந்தவர் kaliyammal. மீனவராக kaliyammal அந்த மக்களிடையே தமக்கான தனித்த செல்வாக்கை அவ்வப்போது உருவாக்கி வைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு சீமானிடம் kaliyammal மல்லு கட்ட அங்கேதான் பிரச்சனையே வெடிக்க தொடங்கியது. சீமானை பொறுத்தவரை மனைவி கயல்விழியை நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலராக விரும்பியிருந்தார். அதனால்தான் பொதுச் செயலராக இருந்த தடா சந்திரசேகர் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கயல்விழியை மேடையேற்றி அரசியல் பேசவும் வைத்தார் சீமான். ஆனால் தனது விருப்பத்துக்கேற்ப kaliyammal உழை வைக்கிறார் என்பதால் தான் ஒரு கட்டத்தில் அவரை தட்டிவிட வேண்டிய சிபிசி என பகிரங்கமாக சீமான் பேசினார். இந்த ஆடியோ வெளியான முதலே காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் இடையே கடும் மோதல் போக்கு ஏற்பட்டது. சீமானும் பேட்டில் ஒன்றில் நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்காகவே இப்படி மல்லு கட்டுகிறார் என kaliyammal நாளை கட்சி பதவியை வாங்கி கொண்டு நாதக பொதுச் செயலாளர் kaliyammal வெளியேறினார் என செய்தி வருவதற்காகவே நான் பதவி தர வேண்டும் என்னென்றால் கொந்தளிக்கிறார். இந்த நிலையில்தான் kaliyammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிற முடிவை எடுத்துவிட்டார். சீமானும் kaliyammal தாராளமாக வெளியேறி விடலாம் என பகிரங்கமாகவே அறிவித்துவிட்டார். தற்போதைய நிலையில் kaliyammal தரப்பானது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய மூன்று கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். இதில் திமுக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் kaliyammal தரப்பு இரண்டு பேரங்களை முன்வைத்துள்ளதாம். அதில் ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட சீட் தர வேண்டும், அது முடியாது எனில் தற்போது நடைபெற உள்ள ராஜ்யசபா தேர்தலில் எம்பியாக வேண்டும் என்பதுதான். அதாவது kaliyammal இந்த அதீத டிமாண்ட் திமுக தலைமையே ரொம்ப அதிர வைத்து விட்டதாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி வந்து திமுக மாணவர் அணி தலைவராக இருக்கும் ராஜீவ்காந்தி போன்றவர்கள் ஒரு பக்கம் ராஜ்யசபா சீட் கிடைக்குமா என எதிர்பார்க்கும் நிலையில் இன்று திடீரென kaliyammal கட்சியில் இணைய ராஜ்யசபா எம்பி பேரமாக கேட்பதுதான் ஜீரணிக்க முடியாததாக இருக்கிறது என்ற குமுறலையும் திமுகவினர் கொட்டி தீர்த்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் kaliyammal உறுதியாக திமுகவில் இணைவதாகவும் ஸ்டாலின் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாமா அல்லது ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கலாமா என்பது குறித்து ஸ்டாலின் நேரில் சந்தித்து kaliyammal பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுப்பார் என்ற தகவலும் பரவி வருகிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி சீமானை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.